தொண்ணூறு காலகட்டத்திலேருந்தே நம்ம சீரியல்லாம் இந்த பார்த்தோன்னா தெரியும். நாம் இருவர் நமக்கொருவர், நிறுவத்து ஆடெல்லாம் வரும் நிறைய இடத்துல. அது இப்போ கூட ஆட்டோலலாம் வந்து நாம் இருவர் நமக்கொருவர் அப்படின்ற ஆடு, அதெல்லாம் நம்ம ரொம்ப கன்ஃபார்மாக நம்ம கடைப்பிடிச்சதுனாலேயே மக்கள் தொகை வந்து கம்மியாச்சு. அதன் மூலியமாக வந்து சுகாதாரம் எல்லாமே வளர்ந்தது, படிப்பறிவுலாம் வளர்ந்துருச்சு. நார்த்தில் என்ன ஆச்சுன்னா இதெல்லாம் கடைப்பிடிக்கல. அவன் வந்து என்ன பண்ணுறான்னா, இப்போ இந்த புதுசாக திறந்த இந்த பார்லிமெண்ட்டில் வந்து சீட்டு அதிகமாகிடுச்சு. இப்போ நம்ம ஊரில் வந்து நாற்பது சீட்டு, நமக்கு வந்து எம்பி சீட்டு வந்து நாற்பது சீட்டு. இவன் என்ன பண்ணுறான், ரொம்ப நாளாக தமிழ்நாட்டை பார்த்து பயந்துக்கிட்டே இருந்தான். என்னன்னா, இவனுங்க நமக்கு யாரும் கட்டுப்பட்டு க கட்டுப்பாடு வரமாட்டேங்கிறானுங்க, நமக்குள்ளே வரமாட்றானுங்கன்னு சொல்லி இப்போ என்ன பண்ணுறான்னா, ஒரே தண்டனையாக என்ன பண்ணுறான், நாங்கள் ஒரே இதுவாக மாற்றுறோம். இப்போ மாற்றுனா என்னன்னா, நான் நம்ம ச இந்தியாவில் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு சீட்டாக மாறிடும், முப்பது சீட்டாக மாறிடும். குரல் கொடுக்க யாரும் இருக்க மாட்டாங்க. இதன் மூலியமாக என்ன பண்ணுவான்னா, ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறது. நான் தமிழ்நா சவுத் சைடே நான் கண்டுக்க மாட்டேன், சவுத் சைடில் ஜெயிச்சா என்ன தோத்தா என்ன, ஒரு டிக்டேட்டர்ஷிப்பை உருவாக்குறது. நான் யூபியில் ஜெயித்தாலே போதும், ஏன்னா யூபி தான் இந்தியாவிலேயே பெரிய மாநிலம். இதை கடை இது இந்திரா காந்தி கொண்டு வந்தது. இந்திரா காந்தி கொண்டு வந்ததுலேருந்து அவங்க யாரும் கடைப்பிடிக்காம இந்த மக்கள் தொகை கண இதுவை வந்து கணக்கு இது அவங்க வந்து கடைப்பிடிக்காம விட்டதுனால இவங்க மக்கள் தொகை அதிகமாகிடுச்சு. இப்போ இவங்க நியாயமாக சொல்கிறாங்க, மக்கள் தொகை அடிப்படை தான் நாங்கள் மக்களவை உறுப்பினர்களை நாங்கள் வந்து பிரித்து எடுக்கிறோன்னா ஏன் நீங்கள் அதை செய்யலை? தமிழ்நாட்டுக்கு ஒரு தண்டனை இது மூலியமாக. இது இப்போ பாருங்கள், அந்த செய்தியிலேயே நீங்கள் அந்த இதுலேயே நல்லா படிக்கணும். என்ன சொல்கிறாங்கன்னா, நார்த்து சைடில் அதிகமாகும், சவுத் சைடில் கம்மியாகும். ஏன்னா நம்ம வந்து கம்மி மக்கள் தொகையோட நம்ம வந்து கம்மியாக இருக்கும். இதனால அவன் வேணும்னே இப்போ நம்ம ரெபல் பண்ணிக்கிட்டே இருக்கோம்ல, இந்தி மொ இந்தி மொழியே திணிக்கிறான், புதிய கல்விக் கொள்கைன்ற முறையிலே திணிக்கிறான். இது மூலிமா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம் என்னன்னு, நாங்கள் தமிழ்நாடு என்றைக்கும் பிஜேபிக்கு மத்திய இதுக்கு நாங்கள் விட்டு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லும் போது அவன் என்ன பண்ணுறான்னா, ஓகே உனக்கு நான் ஒரேடியாக என்ன பண்ணுறேன், நான் சவுத்தே எடுக்கிறேன்டா, சவுத்தே நான் டெலீட் பண்ணிட்டு நார்த்து சைடு நான் பார்த்துக்கிறேன், ஏன்னா அங்கே படிப்பறிவு இல்லை எதுவும் இல்லை, நான் நார்த் சைடே நான் ஜெயிச்சு நான் பார்த்துக்கணும். இது வந்து இது வந்து ஒரு நவீன டிக்டேட்டர்ஷிப். இது ஸ்டா எப்படி வந்து ஹிட்லர் பண்ணானோ அதே நவீன டிக்டேட்டர்ஷிப்பு டெமோக்ரஸி இந்தியன் கான்ஸ்டியூஷன் வச்சு மோடி செய்கிறாரு. இதுதான் மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி நம்ம அவங்க எம்பி சேர்த்துனா நல்லது தானேன்னு மக்கள் நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. இதன் மூலிமா யாருக்கு பாதிப்புனா கர்நாடகா, தமிழ்நாடு, தெலுங்கானா, கேரளா, தமிழ்நா தமிழ்நாட்டில் நாற்பதுலேருந்து முப்பது சீட்டு கம்மியாயிருங்க. பத்து மாவட்டத்தோடைய மக்களுடைய குரல் வலை நசுக்கப்பட்டதுன்னா என்ன ஆகும்? இப்போ மதுரைக்கு எய்ம்ஸ் வராது. மதுரை எம்பி சு வெங்கடேசன் இருக்கிறனால தான் அவர் கேட்டுனே இருக்காரு, வலிச்சு வலிச்சு கேட்குறாரு, ஏன் நீ எய்ம்ஸ் கொண்டு வரல, எய்ம்ஸ் கொண்டு வரல. இப்போ அந்த எய்ம்ஸ் ம மதுரை எம்பியை தூக்கிட்டா கேட்பாரா? கேட்க மாட்டார். இப்போ ஆ ராசா இருக்கிறதுனால தான் வந்து ஊட்டிக்கு கேட்குறாரு. இப்போ ஆ ராசாவை தூக்கிட்டா, கனிமொழி தூத்துக்குடியில் இருக்கிறதுனால ஸ்டெர்லைட் எடுங்க, ஸ்டெர்லைட்டை தடை பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. எம் கனிமொழியை தூக்கிட்டா, அவங்கள தூக்கிட்டா இப்போது இவன் இப்படி தான் செட் பண்ணுறான். திமுக அரசானது நாற்பது எம்பி வந்து நாற்பது குண்டு மாதிரி போய் முழங்குறாங்க. மக்களை தொகுதியில் வந்து முழங்கி முழங்கி அடித்து தூக்குறாங்க. அவனுக்கு அதெல்லாம் பொறுக்கலை. இப்போ என்ன பண்ணுறான், தூக்குடா எல்லாரையும், ஒரு ப ஒரு பத்து எம்பி தூக்கிட்டா போதுங்க, குரலோட நசுக்கப்பட்டுரும்ல. இதுதான் இவன் அதை தான் பிளான் பண்ணுறான். பை இந்தியன் கான்ஸ்டியூஷன் அதை செய்கிறான்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் பிஜேபி அரசாங்கம் அதனுடைய திட்டங்கள் எல்லாமே நாட்டினுடைய நலனுக்காக மக்களுடைய நலனுக்காக கொண்டு வர்றது மாதிரி தெரியல. அவங்க திட்டங்கள் முழுவதுமே அவங்களுடைய சுயநலத்தை சரி செய்து கொள்வதற்கும் அவருடைய ஆட்சியை நிலைநிறுத்தி கொள்வதற்கு எதெல்லாம் பயன்படுமோ அந்த திட்டங்களை கொண்டு வரது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. அவர்கள் எவ்வளோ முயற்சி எடுக்கிறாங்க, மத மதத்தின் அடிப்படையில் அரசை நடத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில் எவ்வளோ முயற்சி எடுக்கிறாங்க. இது வந்து தமிழ்நாடை பொறுத்தளவில் வந்து அது வந்து பெரியார் போன்ற அண்ணா போன்ற கம்யூனிஸ்டுகள் பெரிய பி ராமமூர்த்தி, நல்ல சிவம் இவர்களை போன்ற தலைவர்கள் வாழ்ந்த இடம். இந்த இடத்துல வந்து ஒரு முற்போக்கு சிந்தனைகளும் மத அடிப்ப மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் இருந்தாலும் மதவெறிக்கு இரையாகாத மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. எனவே அந்த அடிப்படையில் அவங்களுக்கு ஒரு வெறுப்பு அரசியல் என்பது தென் மாநிலங்களில் உருவாகுதுங்கிறது என்பதுதான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். இல்லை மக்கள் மீது அவர்கள் வந்து திமுக மீது, அண்ணா திமுக மீது, கம்யூனிஸ்டுகள் மீது இல்லை. பொதுவாக அவங்களுடைய அஜெண்டாவே வந்து என்ன, சிறுபான்மை மக்களும் அதற்கடுத்து அவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தான் அவங்களுடைய எதிரி. இப்போ நீங்கள் நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் அவங்க பாராளுமன்றத்தில் பேசும்பொழுது கூட எங்களுடைய திட்டத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் ஆட்சியிலும் இருக்க முடியாது, எந்த பிரதிநிதித்துவத்திலையும் இருக்க முடியாதுன்னு ஒரு ஆணவமான பேச்சு தானே பாராளுமன்றத்தில் அங்கே பார்த்தாங்க, மக்களும் பார்த்தாங்க. இப்போ அதனுடைய வெளிப்பாடு தெரியுது இல்லையா? எனவே திமுகவா அண்ணா திமுகங்கிற பிரச்சனை இல்லை. மக்கள், தென் மாநில மக்கள் அவருடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர்களுடைய ஏமாற்று திட்டத்தை ஏற்றுக்கொள்ளவில்லைங்கிற கோபம் தான் அவங்களுக்கு.
காரணம் உங்களுக்கு என்னென்னா, உங்களுக்கு வந்து உத்தரப்பிரதேசத்தில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா லவ் ஜிஹாத்து, அப்புறம் வந்து சிறுபான்மை மக்கள் தாக்கப்படுவது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடுமையாக நடக்குது. அதுக்கு ஏற்றாற்போல் மக்களை வந்து அவங்க வந்து ஓட் பேங்கை ரெடி பண்ணுறாங்க. ஆனால் தமிழ்நாடு, கேரளாவோ தென் மாநிலங்களோ அது எடு எடுபட மாட்டுது. குறிப்பாக இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிராக மாறுது. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்போது எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய மாநிலங்களை ஒடுக்குவது என்பது நம்ம மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி ஜெயிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணலாம், அவங்களுடைய எண்ணிக்கை குறைக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்குன்ற அடிப்படையில் கொண்டு வரக்கூடிய ஒரு ஏற்பாடாக தான் இது பார்க்கப்படுது என்றது தான் முக்கியம். குறிப்பாக வந்து மாநிலங்களை வந்து எல்லாம் அவங்க அவங்களுடைய அஜெண்டாவில் வந்து பார்த்திங்கன்னா மாநிலங்களை எல்லாம் வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனியன் பிரதேசமாக கொண்டு வர நடக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனோட ஒரு பார்ட்டோட துவக்கம் தான் இது வந்து பார்த்திங்கன்னா இவங்க இந்த குறிப்பாக இந்த மாநிலங்கள்லாம் சீட்டு எண்ணிக்கை குறைக்கிறது என்பது பார்க்கணும். அதுவும் இல்லாமல் புதிய பாராளுமன்றம் அவங்க கட்டியிருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட எட்நூற்றி எண்பத்தெட்டு பேர் உட்கார முடியும்னு சொல்கிறாங்க. ஆயிரம் பேர் வரைக்கும் கெப்பாசிட்டி பண்ணலாம். அப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் உள்ளடக்கி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இப்போ பிரதிநிதித்துவ சட்டத்தின் அடிப்படையில் ஏற்கனவே சத்தீஸ்கரில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து அவங்க வந்து சட்டமன்றத்துக்கான வரையறை பண்ணிட்டாங்க. பல சட்டமன்றங்கள் பிரியுது. அப்போது ஒரு சட்டமன்றம் பிரியறதும் ஒரு சட்டமன்றம் சுருகிறதும் என்பது அந்த மாநிலத்தின் வளர்ச்சியோடு சம்மந்தப்பட்டதாக இருக்கணும். அது அது வந்து நம்பர் ஆஃப் கணக்கில் பார்க்க முடியாது. அப்போ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு போன்ற தென் மாநிலங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய மாநிலங்கள் மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் உள்ள முன்னணியில் இருக்கக்கூடிய மாநிலங்களாக இருக்கிறனால இது வந்து வளர்ச்சியை தடுப்பதற்கான ஏற்பாடு, ஒரு பிளாக்மெயில், அதாவது ஒரு மாநில அரசுகளை எதிர்க்கட்சி மாநிலங்களை பிளாக்மெயில் பண்ணுவதற்கான நடவடிக்கையாக தான் மோடி சர்க்கார் பயன்படுத்து என்பதை பார்க்கணும்.
வட மாநிலங்களை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா, மனு என்ன சொல்லுதோ அப்படி அதை தான் வந்து இன்னைக்கு ஆர்எஸ்எஸ்ஸோ பிஜேபியோ வந்து கடைப்பிடிக்குது அப்படின்றது. மனு என்ன சொல்லுது? பெண்கள் அதிகமாக குழந்தை பெற்றுக்கணும், நிறைய குழந்தை பெற்றுக்குனா வந்து அவங்க மதத்தை மதத்துக்கும் கட்சிக்கும் சார்ந்து வந்து வருவாங்கன்றது அங்கே இருக்கக்கூடிய சாமியார்கள் கூட வந்து பேசக்கூடிய நிலைமை வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முற்போக்கு சிந்தனையாளர்கள் அதிகமாக வந்து இருக்குது. அதனால வந்து அவங்களால வந்து இங்கே கால் ஊன்றவே முடியல. கால் ஊன்ற முடியலன்ற பட்சத்தில் தான் இந்த மறு சீரமைப்பை வந்து கொண்டு வரணுன்ட்டு மறுபடியும் மறுபடியும் மீண்டும் மீண்டும் வந்து அவங்க வலியுறுத்துறாங்க அப்படின்றது. பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் இடு இடஒதுக்கீடையே வந்து நாடாளுமன்றத்தில் அமுல்படுத்தாத ஒரு அரசு மறுசீரமைப்புன்னும் போது வந்து இதை தடுக்கிறதுக்கான வேலையை தான் வந்து பார்க்கும். பெண்ணை மறுபடியும் வந்து மனு சொல்கிற மாதிரி இட்டு செல்லும் அப்படின்றது தான்.
இல்லை, இப்போ நாம் என்ன பண்ணுறோம், இப்போ நீங்கள் வந்து இப்போ மாநில பிரச்சனையாவோ மொழி பிரச்சனையாவோ நம்ம எது சொன்னாலும் அப்படி தான் எடுத்துக்கிறாங்க. ஆனால் அது கிடையாது, நம்முடைய உரிமை சார்ந்த பிரச்சனையாக இருக்குது. இப்போ நாம் என்ன பண்ணுறோம், இங்கே தொழில்துறையை வளர்க்குறோம். நீங்கள் வந்து ஒன்றிய இப்போ மத்திய அரசு என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ தான் வந்து ஐம்பது சதவீதமாச்சும் வந்து உயர்கல்வி கொண்டு வரணுன்றான். ஆனால் நம்ம ஆல்ரெடி தமிழ்நாட்டில் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே உயர்கல்வியை கொடுத்துட்டோம். இப்போ நான் அப்போ தான் டார்கெட்டு, அவங்க டார்கெட் இருபத்தஞ்சில் இருக்குது, அதை ஐம்பதாக மாற்றணுன்றான். நம்ம ஐம்பதுலேருந்து அடுத்தது எழுபத்தஞ்சுக்கோ எண்பதுக்கோ கூட நாம் போயிடுவோம். அப்போ இவ்வளோ கல்வி அறிவியை கொடுக்கும்போது நாம் என்ன பண்ணுறோம், இங்கே தொழில்துறை வளருது. ஏன் தொழில்துறை வளருதுன்னா, தமிழ்நாட்டில் வந்து படித்தவங்க இருக்கிறாங்க, வேலை செய்கிறதுக்கு ஆள் கிடைப்பாங்கன்னு மற்ற நான் மற்ற ஊர்லேருந்து வந்து இங்கே கம்பெனி ஆரம்பிக்கிறான். இதெல்லாம் நம்ம உருவாக்கி நம்ம வந்து வரி அதிகப்படுத்தி கொடுத்தா அவனா சொல்கிறான், நீங்கள் தான் வந்து நான் வளர்ந்த மாநிலமாச்சே, நான் இனிமேல் வளராத மாநிலத்துக்கு கொடுக்குறேன். ஏன் அவன் இவ்வளோ நாள் வளரலன்றதுக்கே காரணம் கேட்கணும்ல. இந்த மாதிரி பிஜேபி ஆர்எஸ்எஸ் மாதிரி ஆட்கள் ரொம்ப மோசமாக ஆட்சி செஞ்சதுனால தான் அந்த வட மாநிலம் வளரல, அறிவியல் கற்றுக் கொடுக்கல, கல்வி கற்றுக் கொடுக்கல. இன்றைக்கும் கும்பமேளால போய் அந்த அழுக்கு தண்ணி தான் நல்ல தண்ணின்றான், மாட்டு சாணியை குடின்றான், நீங்கள் வந்து மாட்டுடைய யூரினை குடித்தா உடம்புக்கு நல்லதுன்றான். இந்த மாதிரி அறிவியலுக்கு புறம்பான கருத்தெல்லாம் அவங்ககிட்ட சொல்லி அதுதான் வந்து கடவுள் சொல்லுச்சுன்னு ஏமாற்றி அவனை வளராத நிலையில வச்சு அங்கே தொழில்துறை வளரல, வருமானம் வரல. ஏன் அதனால் என்ன பண்ணுறான்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் அறிவியலை கற்றுக் கொடுத்து பெரியார் பேசி, சிங்காரவேலர் பேசி, பல தலைவர்கள் பேசி நம்மளை அறிவாக வளர்த்துருக்குறாங்க. வளர்த்ததுனால நம்மளால் என்ன பண்ண முடியுது, தொழில்துறையை உருவாக்க முடியுது. தொழில்துறை தானாக உருவாகி இல்லை, இங்கே அறிவியல் மனப்பான்மையும் கல்வியும் வளர்ந்ததுனால அது நடந்திருக்கு. பெண்கள் வந்து பெண் கல்வி வேணும், பெண் உரிமை வேணும்னு நம்ம இங்கே பேசுகிறோம், பெரியார் பேசினார். அதனால என்ன ஆச்சு, இங்கே பெண் கல்வி உயர்ந்திருக்கு, அவங்களுக்கும் கல்வி அறிவு கிடைச்சிருக்கு. அதனால தொழில்துறையில் பெண்கள் ப வராங்க. நீங்கள் வட மாநிலத்தில் போய் இன்றைக்கும் நீ வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு பல கட்டுப்பாடுகளை வச்சு வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்தா எப்படி தொழில் வளர்ந்துருக்கும்? அப்போ அங்கே வருமானம் இல்லை, இங்கே வருமானம் இருக்குது. வருமானத்தை ஏன் வந்துச்சுன்னா நம்ம அறிவியல் பூர்வமாக கல்விலாம் கொடுத்து உருவாக்கி வச்சிருக்கிறோம். இங்கே தான் வருமானம் இருக்குதே, உனக்கு ஏன் நான் திரும்ப காசு கொடுக்கணும், நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறான். அதே தான் மற்ற எல்லா விஷயங்களையும் அரசு என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால், இங்கே வளர்ந்த மாநிலம் அரசு சொல்லுவதை கேட்டு குடும்ப கட்டுப்பாடை ரொம்ப மிக தீவிரமாக நாட்டின் நலன் கருதி பண்ணியிருக்கிறோம். இப்போ அவன் என்ன சொல்கிறான் பாருங்க, முஸ்லீம் இத்தனை குழந்தை பெற்றுக்கிறான், வாங்க நம்மளும் நிறைய குழந்தை பெற்றுக்கலான்றான். அதுவா தீர்வு? நீங்கள் வந்து எத்தனை குழந்தை பெற்றாலும் குடும்பம் நடத்துறதுக்கு வருமானம் வேணும்ல, வேலை வேணும்ல, அதை கொடுக்கறதுக்கு அவனுக்கு வக்கு இருக்கா? குழந்தை பெற்றுக்கோன்னு சொல்கிற எல்லா சாமியாரோ அல்லது மதவெறியர்களோ அவனுக்கெல்லாம் வேலை கொடுக்க முடியும், அவனுக்கெல்லாம் வாழ்க்கை நடத்துறதுக்கு வந்து வழியை ஏற்படுத்தி கொடுக்க முடியும்னு சொல்கிறதுக்கு வக்கு இருக்கா? ஆனால் அதை பண்ண மாட்டேன்றான். நாம் என்ன பண்ணுறோங்க, குடும்ப கட்டுப்பாட்டை உருவாக்கி வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்கோ வருமானத்தை உருவாக்குறதுக்கான வேலைகளை நம்ம செஞ்சு வச்சிருக்கிறோம்.
இப்போ ஆறு தொகுதின்றது ஒரு எம்பி. இப்போ அந்த எம்பி என்ன பண்ணுவான்னா மூணு எம்எல்ஏன்றது ஒரு தொகுதியாக பிரிச்சிருவான். அப்போ ரெண்டு எம்பி தொகுதியாக மா மாற்றுது அவன் திட்டமிட்டு அந்த வேலையை சதி வேலை செய்கிறான். அப்போ இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள், திராவிட பேசக்கூடிய கட்சிகள், காங்கிரஸ் ஆகட்டும், இருக்கிற அனைத்து கட்சியும் வந்து இது எதிர்த்து ஒரே குரலாக கொடுக்கணும். இப்போ அந்த குரல் கொடுத்து தான் எப்படி ஜல்லிக்கட்டு போராட்டம் எப்படி நம்ம நடத்தி முடிச்சோமோ வெற்றி காணுமோ, இப்போ அணியாப்பட்டியில் நடந்த கன்சனை எதிர்த்து மக்கள் வந்து போராட்டம் நடத்தினாங்க. அதே போல் நம்ம தொகுதியை வந்து நம்ம பிரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த தமிழகமே வந்து குரல் ஏப்புனா தான் இவனுடைய இந்த சித்தாந்தம், அந்த பொய் சித்தாந்தத்தை வந்து நம்ம வந்து முறியடிக்க முடியும். அப்படி முறியடித்தா தான் தமிழ்நாடு மீண்டும் வந்து ஒரு எல்லா இதுவும் வந்து நம்ம வளர்ச்சி பெற முடியும். அதை வந்து அந்த வளர்ச்சிக்கு வந்து தடையாக இருக்கிறது வந்து அவனுக்கு பிடி அவனுக்கு தடையாக இருக்குது. இங்கே எது கேட்டால் ஒரு இப்போ ஒரு கிராமத்தில் போய் காட்டணும் பிஜேபியா, ஐயோ அது ஒரு மோசமான கட்சின்றான். ஆன்மீகத்தில் இருக்கிற பற்றாளன் கூட அந்த முருகர் வழிபாடு அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ பிஜேபி பிஜேபி வந்தனாலே நாடு குடிசேவராக போகுது. நம்ம நம்ம சொல்லலை, மக்கள் சொல்கிறாங்க. வெளிப்படையாக வந்து நான் எல்லா பகுதியும் போய் பிரச்சாரம் பண்ணும்போது பார்த்தா மக்களே வந்து சொல்கிறாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது என்னங்க அந்த எம்பியை வந்து விரிவாகம் கம்மி பண்ண போகிறோம், அது என்ன அதெல்லாம் கம்மி பண்ணக்கூடாது. அது எப்படி கம்மி பண்ண முடியும்? கம்மி பண்ணால் நம்மளுக்கு தானே அது வந்து ஏற்பு. அது அப்படி இருக்கும்போது அதை கம்மி பண்ணக்கூடாது. இன்னும் எதிர்த்து போராடினா தான் அவனுடைய ப சித்தாந்தம் வந்து நம்ம முறியடிக்க முடியும். ஆர்எஸ்எஸ் பிஜேபியுடைய சித்தாந்தம்.